அத்தியாயம் நாநூற்று எழுபத்து மூன்று போர்க்களத்தில் இருந்து வந்த கடிதம் பாகம் இரண்டு. லாங்ஹோசென் தன் உணர்வுகளை மறுக்காமல் அவற்றை முழுவதுமாக வெளிப்படுத்தினான். அவர்கள் இருப்பை உணர்ந்தாலே அவன் இதயத்தில் உள்ள வலியும் ஒளியை தொடர்ந்து உறிஞ்சுவதும் குறையும் என்பது அவனுக்கு தெரியும். எவ்வளவு நேரம் கழித்தோ இறுதியாக அவன் தியான நிலைக்கு சென்றான். லாங்ஹோசெனின் முதுகில் அமர்ந்திருந்த யாட்டிங் அவனிடம் ஏற்படும் மாற்றங்களை மிக திறமையாக உணர்ந்தாள். ஒளி தேவதையாக ஒளியுடனான அவளது நெருக்கம் இவ்வுலகில் வேறு எதனுடனும் ஒப்பிட முடியாது, ஏனெனில் அவளது உடல் ஒளியின் உருவமாகவே இருந்தது. லாங்ஹோசென் பயிற்சியை தொடங்கியபோது யாட்டிங்கின் உணர்வில் அவன் எஜமானன் அமைதியாக ஒளி சாரத்தை உறிஞ்சிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் அமைதியடைந்து உண்மையாக தியான நிலைக்கு சென்றபோது யாட்டிங்கின் கண்களுக்கு லாங்ஹோசெனின் உடல் பளிங்கு போல தெளிவாகத் தோன்றியது. அவன் தொடர்ந்து மூச்சுவிட அவன் ஒளிரும் உடல் நிலைக்கு சென்றதைப் போல இருந்தது. யாட்டிங் உதவியாக உறிஞ்சிய ஒளி சாரம் அவனுக்கு பற்றாமல் போனது. உண்மையில் புனித ஆன்மீக அடுப்புடன் இணைந்த பிறகு யாட்டிங்குக்கு ஆன்மீக சக்தியை செயலாக்கும் திறன் கிடைத்தது. அவள் மூலம் ஒளி சாரம் மிகவும் தூய்மையாகவும் அதிக அடர்த்தியாகவும் மாறியது. லாங்ஹோசென் இவ்வளவு பயங்கரமான வேகத்தில் உறிஞ்சுவது ஒவ்வொரு மூச்சிலும் அவனது உள் ஆன்மீகம் வலுவடைந்து கொண்டிருந்தது. இது ஒளியின் வாரிசின் ஒளிரும் இதயத்தின் நன்மைகளில் ஒன்று. அவனது இதயம் எந்த அசுத்தமும் இல்லாமல் இருந்ததால் லாங்ஹோசனுக்கு ஒளியின் தெய்வத்தின் மிகப்பெரிய ஆசி கிடைத்தது. ஒளி சாரம் இயல்பாகவே அவனுள் நுழைந்தது. அவனது பயிற்சி வேகம் எப்படி வேகமாக இருக்காமல் இருக்கும்? இந்த சூடான ஒளி சாரத்தில் லாங்ஹோசென் படிப்படியாக மூழ்கினான், மிக ஆழமாக மூழ்கினான். அவன் இதயத்தை பாரமாக்கிய அனைத்தையும் படிப்படியாக விடுவித்து ஒளியின் புரிதலில் முழு கவனத்தையும் செலுத்தினான். அவனைச் சுற்றிய ஒளிர்வு வலுவடையத் தொடங்கியது. பளிங்கு பந்து வழியாக யாங் ஹோஹான் இந்த மாற்றங்களை கவனித்தான். ஆனால் இந்த பாதுகாப்பு மற்றும் திட்டமிடல் தெய்வீக நைட் லாங்ஹோசனை நீண்ட நேரம் பார்க்க முடியவில்லை. போர் நெருங்கி வந்தது. அவனுக்கு வேறு பல விஷயங்களை கவனிக்க வேண்டியிருந்தது. இந்த மாதம் பின்னாளில் ஷெங்மோ டாலு கண்டத்தின் மூன்பாத் என்று பதிவு செய்யப்பட்டது. பேய்களும் மனிதர்களும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக குவித்த வெறுப்பை ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தினர். ஆறு பெரிய கோட்டைகளை போர்க்களமாகக் கொண்டு பேய்கள் தாக்கின. கோயில் கூட்டணி பாதுகாத்தது. எந்த உயரத்தில் இருந்து பார்த்தாலும் ஒவ்வொரு முக்கிய போர்க்களத்திலும் இரத்தம் ஆவியாகி காற்றில் பறப்பதை காண முடிந்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு இறைச்சி அரைக்கும் போர். தாக்குதலிலோ பாதுகாப்பிலோ பேய்களின் இழப்பு மனிதர்களை விட பல மடங்கு அதிகமாக இருந்தது. ஆனால் பேய்களின் படை மனிதர்களை விட மிகவும் அதிகமாக இருந்தது. போர் தொடங்கியபோது மனிதர்களின் பாதுகாப்பு கருவிகள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தன. பேய்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தின.
ஆனால் போர்கள் முன்னேற இந்த கருவிகள் அழியத் தொடங்கின. இப்போது மனிதர்களுக்கு நம்பிக்கையாக இருந்தது நிலப்பரப்பு நன்மை மட்டுமே. இது இரு இனங்களுக்கு இடையிலான மோதல், போருக்கு தூண்டுதல் தேவையில்லை. கோயில் கூட்டணியில் உள்ள அனைத்து வீரர்களும் தங்கள் உடல் மற்றும் இரத்தத்தால் மனித பிரதேசத்தின் கடைசி பகுதிகளை பாதுகாத்தனர். பின்னால் இருந்தன சமவெளிகள், அங்கு அனைவரின் குடும்பங்களும் வாழ்ந்தன. நைட் கோயில், வாரியர் கோயில், அசாசின் கோயில், மேஜ் கோயில், பிரீஸ்ட் கோயில் மற்றும் ஸ்பிரிட் கோயில். எந்த கோயிலைச் சேர்ந்த வலிமையானவர்களுக்கும் இந்த புனித போரில் ஒரே எண்ணம் மட்டுமே இருந்தது, முழு முயற்சியுடன் போராடு. பேய்களின் தாக்குதல் கடுமையாக இருந்தாலும் மனிதர்களின் விருப்பம் மிகவும் உறுதியாக இருந்தது. கோயில் கூட்டணி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக குவித்த படைகள் உண்மையிலேயே பிரமிக்க வைத்தன. முடிவில்லாத பொருட்களும் படைகளும் தொடர்ந்து குவிந்து பேய்களுக்கு எதிரான முடிவற்ற போர்களை ஆதரித்தன. இந்த இரு குழுக்களின் விதியை தீர்மானிக்கும் புனித போரின் நேரத்தில், இந்த போரின் தூண்டுதலாகவும் முக்கிய குற்றவாளியாகவும் இருந்த லாங் ஹோசேன் நைட் கோயிலின் புதையல் குகையில் அமைதியாக அமர்ந்து கடினமாக பயிற்சி செய்து கொண்டிருந்தான். புனித நகரம் கூட்டணியின் பெரிய ஏலம். பெங்லிங்கர் இந்த மாதத்தின் நிதி அறிக்கையை பார்வையிட்டு கொண்டிருந்தாள். அவள் ஏற்கனவே கூட்டணியின் பெரிய ஏல வீட்டின் பல்வேறு விவகாரங்களை படிப்படியாக கட்டுப்படுத்தத் தொடங்கியிருந்தாள். புனித போர் தொடங்கிய பிறகு கூட்டணியின் பெரிய ஏல வீடு அவசர நிலைக்கு சென்றது. அவர்களின் அனைத்து ஆயுதங்களும் உபகரணங்களும் வளங்கள், பொருட்கள், மந்திர பளிங்குகள் ஆகியவை ஏலங்களில் இருந்து விலக்கப்பட்டன. ஏல வீடு ஏராளமான பொருட்களை குவித்திருந்தது. அவை அனைத்தும் விதிவிலக்கின்றி கூட்டணிக்கு வழங்கப்பட்டன. இதுதான் கூட்டணியின் பெரிய ஏல வீட்டின் அசல் நோக்கம். அதன் வாரிசாக பெங்லிங்கருக்கு இது மிகவும் தெளிவாக தெரியும். இந்த ஏல வீடு உண்மையில் அவள் குடும்பத்திற்கு சொந்தமானது இல்லை, மாறாக முழு கோயில் கூட்டணிக்கு சொந்தமானது. இதை ஒரு சுதந்திரமான சக்தியாக காட்டுவதற்கு காரணம் கூட்டணியின் உண்மையான வலிமையை மறைப்பதற்காகவே. புனித போர் தொடங்கியபோது கூட்டணியின் பெரிய ஏல வீடு குவித்த நிதி வளங்கள் முக்கியமானவையாக இருந்தன. பல்வேறு ஏல வீடுகள் ஆன்மீக சக்தியை பயன்படுத்தும் ஆயுதங்கள் மற்றும் கருவிகளின் மிகப்பெரிய வழங்குநர்களாக மாறின. பெரிய ஏல வீட்டில் ஒரு கடுமையான சேகரிப்பு முறையின் மூலம் பல்வேறு சக்திவாய்ந்த ஆயுதங்கள், மந்திர பளிங்குகள் மற்றும் பல வகையான மந்திர பீரங்கி போன்ற ஆயுதங்கள் முன்னணிக்கு அனுப்பப்பட்டன. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக குவிக்கப்பட்ட செல்வம். இந்த முழு செயல்முறை பெங்லிங்கருக்கு கூட முழுமையாக தெளிவாக இல்லை, ஏனெனில் பெரிய ஏல வீட்டின் பல கிடங்குகள் முற்றிலும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தன. பேய்களுக்கு எதிரான பெரிய போர்களின் போது மட்டுமே அவை திறக்கப்படும். கண்களை சோர்வாக தேய்த்து பெங்லிங்கர் ஒரு இருக்கையில் சாய்ந்தாள். அவளது தெளிவான கண்கள் தீவிர கவலையால் நிரம்பியிருந்தன.
கூட்டணி உண்மையில் இதை சமாளிக்க முடியுமா? பேய்களின் வருகை மிகவும் திடீரென இருந்தது. உண்மையில் பேய் கடவுள் பேரரசர் ஒரு நபரை முடிவுக்கு நிபந்தனையாக வைத்திருந்தான். அது இந்த கேப்டன் தானே. அவர்கள் இந்த போராட்டத்தின் மையத்தில் இல்லையா? இந்த புள்ளியை நினைத்தபோது ஏனோ பென்லிங்கரின் இதயம் இறுகுவது போல உணர்ந்தாள். மங்கலாக ஒரு உயரமான உருவம் அவள் மனதில் தோன்றியது. ஒரு பளபளப்பான வழுக்கை தலை மற்றும் ஒரு நேர்மையான புன்னகை. மறக்க முடியாதது அவன் அவளை பார்க்கும்போது அவளுக்கு ஏற்பட்ட அந்த அமைதியான திருப்தி உணர்வு. அவன் இன்னும் உயிரோடு இருக்கானா? ஒரு சிறிய நடுக்கத்துடன் பென்லிங்கர் அறியாமல் தன் மென்மையான கைகளை இறுக்கினாள். இந்த நேரத்தில் கதவு தட்டப்பட்டது. உள்ளே வா. பென்லிங்கர் உடனடியாக தன் உணர்ச்சிகளை அடக்கினாள். தலையை குனிந்து கணக்கு புத்தகத்தில் மீண்டும் கவனம் செலுத்தினாள். லிங்கர் மேடம், உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. ஒரு ஊழியர் கதவை திறந்து ஒரு கடிதத்தை அவள் மேசையில் வைத்து மரியாதையாக வணக்கம் செய்து வெளியேறினார். ஒரு கடிதமா? பென்லிங்கர் அறியாமல் அந்த கடிதத்தை எடுத்தாள். அது ஒரு மந்திர முத்திரையுடன் கூடிய பர்ச்மெண்ட் ரகசியத்திற்காக. வலுக்கட்டாயமாக எடுத்தால் முத்திரை மறைந்து கடிதத்தின் உள்ளடக்கம் தானாக அழிந்து விடும். ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தால் மட்டுமே அதை திறக்க முடியும். இந்த பர்ச்மெண்ட் அருகே ஒரு கடிதம் இருந்தது. அந்த மந்திர வார்த்தைகளை குறிப்பிடுவது. பென்லிங்கருக்கு இதுபோன்ற பர்ச்மெண்ட்களில் கடிதங்களை பெறுவதில் நிறைய அனுபவம் இருந்தது. ஆனால் அந்த மந்திர வார்த்தைகளை குறிக்கும் வார்த்தைகளைக் கண்டவுடன் அவள் உற்சாகத்தில் எழுந்து நின்றாள். என் பேரை சொல்லு, சின்ன புஷ்பம். ஹா ஹா, கேடுகெட்டவன். அந்த கேடுகெட்டவன் தான். அவன் மட்டும் தான் என்னை இப்படி கூப்பிடுவான். அது சிமா சியான், கேடுகெட்டவன். நீ இன்னும் உயிரோடு இருக்கியா? இந்த கடைசி வார்த்தைகளை சொல்லும்போது பென்லிங்கரால் கண்ணீரை நிறுத்த முடியவில்லை. இந்த போர்க்காலத்தில் உயிரோடு இருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக தோன்றியது. டாங்! ஒரு உரத்த சத்தத்துடன் பர்ச்மெண்டில் இருந்த மந்திர முத்திரை செயலிழந்து பர்ச்மெண்ட் திறந்து விரிந்தது. அந்த ஆளின் கையெழுத்து பாராட்டத்தக்கதாக இல்லை, ஆனால் அதிர்ஷ்டவசமாக வார்த்தைகள் இன்னும் படிக்கக்கூடியதாக இருந்தன. லிங்கர் மேடம், மறுபடியும் உன்னை சின்ன புஷ்பம்னு கூப்பிட்டதுக்கு மன்னிப்பு. இந்த கடித்ததை நீ படிக்கிறேனா? உனக்கு இன்னும் என் பேர் நினைவிருக்கு. இதுக்கு சிமா ரொம்ப பெருமையா உணர்றேன். ஒரு நல்ல செய்தியும் ஒரு கெட்ட செய்தியும் சொல்லணும். நல்ல செய்தி, நான் இன்னும் உயிரோடு இருக்கேன், நம்ம கூட்டணிக்கு திரும்பி வந்துட்டேன், தெற்கு மலை கணவாயில் இருக்கும் பிரீஸ்ட் கோயில் தலைமையகத்துல இருக்கேன். கெட்ட செய்தி, நான் இன்னும் முன்னணியில் இருக்கேன், என் டெமன் ஹண்ட் ஸ்குவாட் தற்காலிகமா கலைக்கப்பட்டிருக்கு. புது யுகத்தோட ஒரு டிசிப்ளின் பிரீஸ்டா நம்ம கோயிலை பாதுகாக்க உறுதியா இருக்கேன். முதலில் இந்த முத்திரை கடித்ததை எழுத விரும்பல. இதோட உள்ளடக்கத்தை நீ பார்த்தாலும் இதை பெறும்போது நீ புசுன்னு புறந்தள்ளுவேன்னு நினைச்சேன். ஆனா பேய்களோட பிரதேசத்துல இருந்து திரும்பி வந்த பிறகு உயிரோடு இருக்கிற மகிழ்ச்சியில் ஒவ்வொரு இரவும் என் கனவுல உன்னை அறியாமல் நினைக்கிறேன்.
அதனால இந்த கடித்ததை எழுதாம இருக்க முடியல. முதல் பார்வையில் காதல் ஒரு ஆசி, ஆனா ஒரு பெரிய வலியும் கூட. உன்னை மறுபடியும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, ஆனா இந்த வாழ்க்கையில் அதுக்கு மறு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. என்னை மாதிரி ஒருத்தனுக்கு எந்த பெரிய ஆசைகளும் இல்ல. நீ என்னை விரும்புறியான்னு கூட முக்கியமில்ல. இந்த கடித்ததை ஒரு விடைபிரியல் கடிதமா எடுத்துக்கோ. இனி உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கணும்னு நான் விரும்புறேன். கடவுளோட அரவணைப்புல கூட உனக்காக நான் வேண்டிக்குவேன். கவலைப்படாதே. உன்னை மிகவும் ஆழமா விரும்புற ஒரு ஆணா நான் சிமா சியான் ஒரு கோழையில்ல. போர்க்களத்தில் என் கடைசி இரத்தத் துளி வரைக்கும் போராடுவேன். ஒவ்வொரு முறை பேய்களுக்கு எதிரா போராடும்போது, ஒவ்வொரு பேயை கொல்லும்போதும் நீ கொஞ்சம் பாதுகாப்பா இருப்பேன்னு நினைக்கிறேன். என் தலையும் என் எனர்ஜெடிக் பால் ஆஃப் லைட்டும் ஒரே எஃகால் ஆனவை. இந்த கடித்ததை முட்டாள்தனமாக பார்த்தபடி பென்லிங்கர் நீண்ட நேரம் அசையாமல் நின்றாள். அவள் முகத்தில் இருந்து கண்ணீர் படிப்படியாக வடியத் தொடங்கியது. அவள் இதயத்தில் புதைந்திருந்த ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சி மீண்டும் மேலெழுந்தது. திடீரென அவள் ஒரு பர்ச்மெண்ட்டை எடுத்து பேனாவை எடுத்தபோது அவள் கை சற்று நடுங்குவதை ஆச்சரியத்துடன் கண்டாள். கஷ்டப்பட்டு தன் உணர்ச்சிகளை உறுதிப்படுத்திய பிறகு அவள் வேகமாக பர்ச்மெண்டில் எழுதினாள். கேடுகெட்டவனே, நீ என்னை சின்ன புஷ்பம்னு கூப்பிட விரும்பலன்னு உனக்கு தெளிவா தெரியும், ஆனா ஏன் இன்னும் இப்படி செய்யுற? உன்னை நான் வெறுக்கிறேன், உன் அந்த வழுக்கை முகத்தை வெறுக்கிறேன். ஆனா நீ முன்னணியில் செத்தா உன்னை நான் என்றென்றும் வெறுப்பேன். எவ்வளவு காலம் ஆனாலும் நீ உயிரோடு என்கிட்ட திரும்பி வரணும். இன்னும் கடிதங்கள் அனுப்பு. அடுத்த மூணு மாசத்துக்குள்ள உன் அடுத்த கடிதம் வரலைனா இந்த பொண்ணு உடனே கல்யாணம் பண்ணிக்குவேன், உன்னை அமைதியா செத்துப்போக விடமாட்டேன். கண் இமைக்கும் நேரத்தில் மூன்று மாதங்கள் கடந்து விட்டன. யாரும் எதிர்பார்க்கவில்லை, ஆனால் முதலில் வெளியே வந்தவன் வெளிப்படையாக வலிமையான லாங் ஹோசெனல்ல, ஹான் யூ. மூன்று மாதங்களில் ஹான் யூ அவருக்கு வழங்கப்பட்ட ஆறாம் படி திறன்கள் அனைத்தையும் கற்றுக்கொண்டான், பல ரகசிய நுட்பங்கள் உட்பட. மாயக்குகை என்பது நைட் கோயிலின் உண்மையான நுட்பங்கள் உள்ள இடம். உள்ளே வழக்கமான நுட்பங்கள் மட்டுமல்ல, தொடர்ந்து வந்த தெய்வீக நைட்களால் விடப்பட்ட ரகசிய நுட்பங்களும் உள்ளன. உள்ளே நுழைய உரிமை பெற்றவர்கள் அனைவரும் கூட்டணிக்கு வீரமான பங்களிப்பு செய்தவர்கள் மற்றும் கூட்டணியை வழிநடத்தும் புதிய தலைமுறையின் ஒரு பகுதியாக மாறுவார்கள்.